ஒரு வயதான மனிதர் தன் மனைவி மரித்த பின் தன் மகன், மருமகள் மற்றும் நான்கு வயது பேரனோடு வாழ்வதற்கு போனார். அவர் தள்ளாத வயதின் காரணமாக கண்கள் மங்கியதாகவும் நடை தள்ளாடுவதும் கரங்கள் நடுங்கியபடியும் இருந்தது. அந்த குடும்பம் தினமும் ஒரு மேஜையில் அமர்ந்து சாப்பிடும் வழக்கமுடையவர்களாய் இருந்தார்கள். இந்த வயதானவர் கண்கள் மங்கியதாகவும் கைகள் நடுங்கியபடியும் இருந்ததால் கையிலிருந்து உணவு கீழே விழுவதும் டம்ளரில் இருந்த பால் மேஜை விரிப்பின் மேல் விழுவதாகவும் இருந்தது. அது மகனுக்கும் மருமகளுக்கும் தொந்தரவாக இருந்தது. மகன் ஒரு நாள் சொன்னான், இந்த வயதானவர் பண்ணுகிற காரியங்கள் என்னை பாதிக்கிறது. அவர் உண்ணும்போது வரும் சத்தமும் கீழே போடும் உணவுகளும் இந்த இடத்தை அழுக்குப்படுத்தி விடுகின்றன. இதற்கு ஏதாவது ஒரு காரியம் செய்தே ஆக வேண்டும் என்று தன் மனைவியிடம் கூறினார். அதன்படி அவர்கள் அந்த அறையில் ஒரு மூலையில் அவருக்கென்று ஒரு மேஜை போட்டு அதில் அவரை அமர்த்தி சாப்பிடவும் மற்றவர்கள் ஒரு மேஜையில் அமர்ந்து சாப்பிடவும் செய்தார்கள். அவர் பீங்கான் தட்டுகளை உடைத்ததால் அவருக்கு மரத்தாலான தட்டு ஒன்றை சாப்பிடக் கொடுத்தார்கள். அவர் மட்டும் அங்கே தனியே சாப்பிடும்போது அவர் கண்களில் கண்ணீர் வருவதை குடும்பத்தினர் கண்டனர். இதையெல்லாம் நான்கு வயது பேரன் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் இரவு சாப்பிடுவதற்கு முன் அவன் அங்கிருந்த மரக்கட்டையை எடுத்து ஏதோ பண்ணி கொண்டிருந்தான். அதை கண்ட அவன் தந்தை, மகனே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அன்பாக கேட்டார். அதற்கு அந்த நாலு வயது சிறுவன், அப்பா, நீங்களும் அம்மாவும் வயதாகும் போது சாப்பிடுவதற்கு இந்த கட்டையிலிருந்து தட்டுகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்றான். அதை கேட்ட அந்த தம்பதியினர் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். அவர்கள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த இரவிலிருந்து வயதான தகப்பன் திரும்ப எல்லாரும் சாப்பிடும் மேஜைக்கு அழைத்து வரப்பட்டு அவர் முடிவு காலம் வரை அங்கேயே அமர்ந்து சாப்பிட்டார். இப்போது அவர் சாப்பிடும் சத்தமோ மேஜையின் மேல் விழும் பாலோ எதுவுமே அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. பிரியமானவர்களே, வேத வசனம் சொல்லுகிறது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. அது மட்டுமல்ல, பூமியில் உன் ஆயுசு நாள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும் வேதம் சொல்லுகிறது. பெற்றாருக்கு கீழ்ப்படிந்தவர்களை கனம் பண்ணுவதை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. Have a nice day.